பல்ல விளக்கி விளக்கி கேட்காரு, இது ஓண்ட ப்ரெஸ்ஸா ஏண்ட ப்ரெஸ்ஸா கேட்காரு. அது இது ஏண்டன்னு சொல்கிறதா இப்போ என்ன பண்ண போறாரு? அவரோட ப்ரெஸ் தான், ரெண்டும் ஒரே கலர். சாப்பிடுங்களேன். ம் ஏ பேசவும் மாட்டாங்க, சாப்பிடவும் மாட்டாங்க, என்னதான் பண்ண சொல்கிறீங்க? சரி, இன்றைக்கு சோளம் உறிஞ்சி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இதில் விலையை பார்த்தா பெரிய பயங்கரமான விலைடாப்பா. ம் ம் பிரச்சனை இல்லை. அதான் அந்த விலை வித்தாவன் என்ன. இன்றைக்கு சோளம் ஒன்று சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. இதை பார்த்தீங்களா, விலையே கொடுத்துட்டோம். ஆனால் இடத்துல பூச்சி மாதிரி இருந்திருக்கு. ஏன்னா பூச்சி ஒன்று இருந்த மாதிரி தெரியுது. சரி, இதை வைப்போம் ஒரு ஓரத்தில். அடுத்தது எடுப்போம். விலை பெருசியான இது. வா, ம் நல்லா இருக்கேண்ணே. ம் சரி, இதை இப்போ நம்ம சுட்டு சாப்பிட போகிறோம். ஆக்கி சாப்பிட்றத விட எனக்கு சுட்டு சாப்பிட்டா பிடிக்கும். ஏன்னு சொன்னாக்கா ஆக்கி சாப்பிடக்குள்ள ஒரு வேளை உப்பு கூடலாம் குறையலாம். நமக்கு உப்பு அதிகமாக ஒத்துக்காது உடம்புக்கு. அதனால இதை சுட போகிறோம். இப்போ எப்படி சுட போகிறோம்னு சொன்னாக்கா இப்படியே வச்சு சுட போகிறோம். பார்ப்போம். இன்றைக்கு ஒரு புதினமான வீடியோ யோசிப்பீங்க. என்னன்னு சொன்னாக்கா கொஞ்சம் வேறு வேறு மாதிரி செஞ்சு பார்ப்பேன் வீடியோக்களை. மக்கள் ஆதரவு எந்த அளவில் இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, சுட போகிறோமா? தணல் விழுந்திருக்கு நல்லா. அப்பாடா. ம் சோளத்தை பார்த்த உடனே ஒரு ஆசையாக இருந்துச்சு வாங்கணும்னு சொல்லி. ஏன்னா கொஞ்சம் இதை விட பெரிய கொலைகள்லாம் இருந்துச்சு. ஆனால் முடிஞ்சான் அப்படி சொன்னார். இந்த கொலைகளை தந்தார். இதில் ஒரு கொலை ஐம்பது ரூபா, ஒரு ஒரு கொலை ஐம்பது ரூபா. வாவ், சரியான முறையில் காத்தும் அடிக்குது.
ம் காற்றும் அடிச்சிட்டு இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி இருங்கும் சுடுபட்டு கொண்டிருக்குது. நிறைய பேர் ஆசைப்படுவீங்க உண்மையிலேயே. இப்போ எல்லா இடத்துலையும் சோளம் இருக்கலாம், இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு டைமில் இதை சுட்டு சாப்பிட்றது தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாலு கொலையை கொண்டு வந்து நம்ம தனியாக தானே சாப்பிடுறோம்னு சொல்லி ஒரு பத்து கொலை இருக்குது. வா வா வா, சட்டப்படி இருக்கிறேன். ஆனால் இதோட வேறு மாதிரி சுடுவாங்க தானே, அந்த கம்பெல்லாம் குத்தி அந்த இந்த இதில் கம்பு குத்தி அப்படி சுடுவாங்க. அதில் லேசி அது அப்படி இல்லையா? எனக்கு சிரிப்பு வாரப்போ என்னன்னு சொன்னாக்கா அந்த சம்பவத்தில் எனக்கு சிரிப்பு வார. அந்த என்ன சம்பவம்னு சொன்னாக்கா, ரெண்டு கூட்டாளி பொடி வந்து நாங்கள் ஹாஸ்டலில் தங்குற காலத்தில் ஒரு நாள் விடியப்புறம் அஞ்சு மணிக்கு அஞ்சு தட்டுறான், மச்சான் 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 இந்த தட்டுறான். ஒழும்பி பார்த்தேன். என்ன மச்சான் கேட்டேன் ஒழும்பி. அவர் அப்படி டூத் ப்ரஷ்ஷால் அப்படி பல்லு விளக்கிட்டு இருக்காரு. பல்லு விளக்கி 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 கேட்காரு, இது யார் ப்ரஷ், ஓண்டியா ஏண்டியான்னு சொல்லி கேட்காரு. எனக்கு கடும் சிரிப்பா போச்சு. பல்ல விளக்கி விளக்கி கேட்காரு, இது ஓண்ட ப்ரஷ்ஷா ஏண்ட ப்ரஷ்ஷான்னு கேட்காரு. அது இது ஏண்டர் சொல்கிறதா அப்போ என்ன பண்ண போறாரு, அவரோட ப்ரஷ் தான், ரெண்டும் ஒரே கலர். அப்போ அது அவருக்கு ஒரு டவுட், ஒரு வேளை அவன்ட ப்ரஷ்ஷோ சரி, நான் ஏண்ட ப்ரஷ்ஷை வேறு பேக்குள்ளே வச்சிருக்கேன், அவன்ட ப்ரஷ் பாத்ரூமுக்குள்ளே இருந்தது. நல்லா சுடு பார்த்தீங்கன்னு. ம் பேசுங்களாப்பா, சுற்றி வளைச்சி ஆட்கள் இருக்காங்க, ஆனால் யாரும் பேச மாட்டாங்க. நீங்கள் பார்ப்பீங்க, நான் மட்டும்தான் உட்காந்து இருங்க இருங்க சுடுதேன்னு சரி இல்லை, என்னை சுற்றி ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க, ஆனால் யாரும் பேச மாட்டாங்க, வீடியோக்கு முகத்தை காட்ட மாட்டாங்க. அதனால நம்மளே செய்ய இருக்குது, எதுக்கு வம்பு, யாரையும் மூஞ்ச காட்டி போட்டு திருப்ப ம் வேணான்னு சொல்லி நானே நம்ம மூஞ்ச காட்டி நம்ம மக்களுக்காக அந்த இருங்க சாப்பிட்றத காட்டுவோன்னு சொல்லி தான் சுட்டு கொண்டு இருக்கிறேன். ஓ ஓவர் ஆகிட்டேனே. சரி, இந்த அளவில் போதும்னு நினைக்கிறேன். ம் கொஞ்சம் இவ்வளோ கறிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓஹோ ஹோ ஹோ, கட்டும் சூடு.
ம் ஆனால் விட கொஞ்சம் சூடுபட்டது ஓவர் ஆகிட்டுது, பிரச்சனை இல்லை. மற்றபடி நல்லா இருக்குது. மற்றபடி ஓகே தான். அந்த மாதிரி சாப்பிடுங்களேன். ம் ஏ பேசவே மாட்டாங்க, சாப்பிடவே மாட்டாங்க, என்ன தான் பண்ண சொல்கிறீங்க? சரி, ஓ இதில் உள்ள கறியெல்லாம் வந்துட்டு. சரி, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு ஒரு பங்கு சாப்பிடுங்க. அந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை பதிவிடுங்க. இது ஒரு சும்மா ஒரு நார்மல் வீடியோ ஒன்று பெருங்கு சூட பார்த்தேன்னு அதை அப்படியே வீடியோவாக பண்ணி போடலாம்னு சொல்லி இந்த ஒரு வீடியோ எடுத்திருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையா, இந்த மாதிரி சோளம் சுட்டு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கும் ஆசையான்றதெல்லாம் கமெண்டில் தெரிவிங்க. முதல்ல சாப்பிட்டு பார்ப்போம். என்ன இவ்வளோ கஷ்டப்பட்டு சுற்றிக்கிறோம் இந்த சூட்லையும் எப்படி சாப்பிட்றது? இப்படி ஊற்றி சாப்பிட்றத விட ஊற்றி சாப்பிடுவோம். ம் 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 வாவ், அப்படி இருக்குது. சோளத்துல எல்லா சோளமும் டேஸ்ட் இல்லை, ஒரு சில சோளம் இருக்குது நல்ல டேஸ்ட். ஆனால் ஒரு சில சோளம் பெருசாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் இல்லை. ஆனால் இது நல்ல டேஸ்ட். ம் நல்லா இருக்கு. ஓகே, ஒரு சின்ன வீடியோ வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். அதுவரை விடைபெறுகிறேன். தாஜுதீன் ரைஸ்.